ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாளைய பிறக்க போகிற சித்திரை மாதம் முதல் நாள் தமிழ் வருட பிறப்பன்னைக்கு பூஜை அறையில் இந்த முறைகளை செய்து நம்ம பலனை அடையலாம்.
நம்ம வீட்டு
நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை சித்திரை மாதம் முதல் நாளான வளர்பிறை சஷ்டியும் வந்து சேர்ந்து வருது. முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். நம்ம தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு பிறக்க பிறக்க போகிறதும் தமிழ் புத்தாண்டு பிறக்க போகிறதும் இரண்டும் ஒன்றே வரனால முருகப்பெருமானுக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்ம வீட்டு பூஜை அறையில் வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்து இந்த பொருளெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு சென்று காலையில் எழுந்து வந்து இந்த பொருட்கள் மீது கண் விழித்து பார்த்தால் வந்து தமிழ் வருட பிறப்பு அந்த வருடம் முழுவதும் நமக்கு மங்களகரமாகவே இருக்கும்.
இரவு தூங்க
நான் என்னென்ன பொருள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி வச்சுருக்கேன். எல்லாமே வந்து கண்ணாடி பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். கண்ணாடி பாத்திரத்தில் வச்சா வந்து நிறைய வந்து பவர் அதிகம், ஈர்ப்பு சக்தி நிறைய அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். எல்லாமே வந்து கண்ணாடி பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ, நம்ம வீட்டில் எல்லாமே வந்து சமையல் பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிறது தான். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி வந்து வீட்டில் இருந்தால் அதை வந்து நல்லா வந்து தொடச்சிட்டு ஒரு தாம்பூலத்தட்டில் வச்சு, புது கண்ணாடி இருந்தாலும் பரவாயில்ல, அதை வச்சுட்டு அதன் மீது வந்து நகை இருந்தால் போடலாம், இல்லாச்சும் ஒரு பூ வச்சு நம்ம வச்சு விடலாம்.
கோங்க.
கண்ணாடிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி கண்ணாடிக்கு முன்னாடி இந்த மாதிரி கண்ணாடி குடுவைகளில் இருந்தால் நல்லது. கண்ணாடி பாத்திரத்தில் கல்லுப்பு வச்சுருக்கேன், பருப்பு வச்சுருக்கேன், பச்சரிசி வச்சுருக்கேன், அட்சதை அரிசி வச்சுருக்கேன், சில்லறை வச்சுருக்கேன், மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன், புளி வச்சுருக்கேன்.
தோரம்
ஒரு பானையில் வந்து லவங்கம் ஏலக்காய் போட்டு தண்ணி போட்டு வச்சுருக்கேன், வளையல் வச்சுருக்கேன். அதுக்கு நெக்ஸ்ட்டு வெற்றிலை பாக்கு வச்சுருக்கேன், தேங்காய் வச்சுருக்கேன், மாங்காய் வச்சுருக்கேன். அட்சதை அரிசி வந்து வைப்பது ரொம்பவே நல்லது. மஞ்சள் போட்டு அரிசி வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்மக்கிட்ட என்ன பழம் இருக்கோ அதை வச்சுக்கலாம். வச்சுட்டு மா இலை இருந்தால் வைத்துக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் போல் பூ எடுத்து வச்சுட்டு காலையில் எழுந்து வந்த உடனே இதை முகம் பார்த்துட்டு நம்ம வந்து எல்லா வேலையும் வந்து செஞ்சு முடிச்சிட்ட பிறகு முகம் கழுவிட்டு நம்ம வருவோம் இல்லையா, அந்த நேரத்தில் அந்த கண்ணாடியை பார்த்து வந்து தீபம் எரியிற மாதிரி உப்பு மேலே தீபம் ஏற்றுங்க. உப்பு மேலே தீபம் ஏற்றிட்டு குங்குமம் எடுத்து அந்த கண்ணாடியில் பார்த்துட்டு நம்ம முகம் தெரிகிற மாதிரி குங்குமத்தை வச்சுட்டு அட்சதை அரிசியை வந்து நம்ம தலைமையில் நம்ம தெய்வம் வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அட்சதை அரிசியை நம்ம தலைமையில் நம்மளே வச்சுக்கலாம்.
நாளைய
தினம் சித்திரை கனி காணுதலை வந்து இந்த மாதிரி நம்ம வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு முருகப்பெருமானுக்கு, நம்ம தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு நாளைய தினம் வளர்பிறை சஷ்டி அப்படின்றதுனால நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு சர்க்கோண கோலம் போட்டுட்டு அவருக்கு ஆறு தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. வெற்றிலை தீபமும் ஏற்றலாம். சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டுட்டு அந்த சரவண பவா மேலே ஒவ்வொரு விளக்கு ஏற்றி வைப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏற்றி வைத்துட்டு அவருக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமான தினை மாவு வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ்லேயே கொடுத்துருக்கேன், அவருக்கு தினை மாவு வந்து நெய்வேதனமாக வைப்பது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம தினை மாவு வந்து முருகப்பெருமானுக்கு வச்சுட்டு நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றலாம், சரவண கோலம் போட்டு ஏற்றலாம். எந்த மாதிரி நமக்கு என்ன இஷ்டம் இருக்கோ அந்த தெய்வத்திற்கு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் என்ன முடியுமோ அந்த மாதிரி செய்து நாளைய தினத்தை வந்து சிறப்பாக கொண்டாடலாம்.
ஈவினிங்க்கு
மேலே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அவருடைய தரிசனம் செய்வது ரொம்பவே சிறப்பானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you friends, take care, bye.
பேசலாமே.